வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 500 ரூபாய் நோட்டு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதில் என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் கடந்த 2016ஆம் ஆண்டு ரூபாய் 1000 மற்றும் ரூபாய் 500 நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக பிரதமர் மோடி அறிவித்தார். இதை அடுத்து புதிதாக ரூபாய் 500 கொண்டு வரப்பட்டது. அதே போல ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுக்கு பதில் 2000 ரூபாய் நோட்டு அச்சடிக்கப்பட்டது. தற்போது 2000 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இல்லை. இந்நிலையில் 500 ரூபாய் நோட்டை மத்திய அரசு ரத்து செய்ய போவதாக தற்போது தகவல் ஒன்று பரவி வருகிறது. நாட்டில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதால் இது தொடர்பாக வங்கிகளின் ஏடிஎம்களில் மாற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாக அந்த செய்திகள் பரவின. இப்படி ஒரு தகவல் பரவ காரணம் மக்களிடம் 100 ரூபாய் 200 ரூபாய் பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதால் ஏடிஎம்களில் 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டுகளின் இருப்பை கூட்ட வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி அறிவுரை வழங்கியிருந்தது. இந்த நிலையில் 500 ரூபாய் நோட்டுகள் மீண்டும் தடை செய்யப்படுமா என்ற கேள்வி சமீப நாட்களாக பரவலாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மார்ச் 2026க்குள் ஏடிஎம்களில் இருந்து 500 ரூபாய் நோட்டுகள் வழங்கப்படாது என்றும் அவை செல்லாது என்றும் சமூக ஊடகங்களில் செய்திகள் வைரலாகி மக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் 500 ரூபாய் நோட்டுகள் தொடர்பாக பல வதந்திகள் பரவியுள்ளன. இந்த வதந்திகளுக்கு மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக விளக்கம் அளித்துள்ளது. அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு துறையின் கீழ் செயல்படும் பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ இந்த செய்திகளை முற்றிலும் பொய்யானவை என்று அறிவித்துள்ளது. 500 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என்றும் இந்திய ரிசர்வ் வங்கி இதுபோன்ற எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. சமூக ஊடக தளமான எக்ஸ் மூலமாகவும் இந்த வதந்திகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. தற்போது புழக்கத்தில் உள்ள 500 ரூபாய் நோட்டுகள் முழுமையாக செல்லுபடியாகும் என்றும் அவை சட்டபூர்வமான பணமாக தொடர்ந்து பயன்படுத்தலாம் என்றும் மத்திய அரசு உறுதி அளித்துள்ளது. மக்கள் பண பரிவர்த்தனைகளில் 500 ரூபாய் நோட்டுகள் வழக்கம் போல் பயன்படுத்தலாம். எந்த தகவலையும் நம்புவதற்கு முன் அது ரிசர்வ் வங்கி அல்லது மத்திய அரசு போன்ற அதிகாரப்பூர்வ ஆதாரங்களில் இருந்து வந்ததா என்பதை சரிபார்ப்பது மிகவும் அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையத்தில் வரும் ஒவ்வொரு செய்தியும் உண்மை என்று நம்பக்கூடாது என்றும் செய்திகள் பகிர்வதற்கு முன் இருமுறை யோசிக்க வேண்டும் என்றும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.